அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள். இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம். இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு, சரிங்களா? ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து புரட்டாசி மாதம், சரிங்களா? இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மள அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால் கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே. அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம், சரிங்களா? இப்போ வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம், ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம். புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின், சரிங்களா, பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெருமாளுக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க. இந்த நவ கிரகத்துல இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புத பகவானுக்குரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி, சரிங்களா? அந்த கன்னி ராசியில இந்த பிரபஞ்சம் இருக்கு பாருங்க, இந்த கிரகத்தின் அதிபதினு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்துல ஆறாவது மாதமா வருது, சரிங்களா? இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடாவும் வருது. அப்ப ஆறுன்னா என்னங்க, சரிங்களா? ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குரியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும்போது. அடுத்தது ஆறு, ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு. அப்ப என்ன ஆகும்? இன்னொரு விஷயம், ஆறுனா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க. வெற்றிக்கான விடமும் ஆறு தான், சரிங்களா? ஸோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும்? யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறாரோ அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும். அது ஆறாம் இடம். அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. எந்த முயற்சி எடுத்தினாலும் வெற்றி கிடைக்கும், சரிங்களா? சரி, ஓகே. இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு. ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம், சரிங்களா? திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்கார் பாருங்க. அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு. அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமையில நம்மளோட சனீஸ்வர பகவான், சரிங்களா? இப்ப ஏழரை சனி நிறைய பேர் போயிட்டு இருக்கோம், அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம், எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான், சரிங்களா, சனீஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார். அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பத்து அவதாரங்கள், நம்ம பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம். மச்ச அவதாரம் மீன், சரிங்களா? கடல்ல வாழக்கூடிய மீன் போல. நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும், சரிங்களா? அறிவியல் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும், அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாதான் எல்லாரும் உலக மக்களை ஏத்துப்பாங்க. இதை தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்காரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
மச்ச அவதாரம் மீன் வடிவில் எடுத்திருந்தார். ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்ம அவதாரம். சரிங்களா? கூர்ம அவதாரம் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆமை வடிவில் எடுத்திருந்தார். மூணாவது வராகி அவதாரம். சரிங்களா? காட்டுல வாழக்கூடிய ஒரு மிருகமாக, பரிணாம வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தது காட்டுல வர ஒரு மிருகமாக வளர்ந்திருக்கார். நாலாவது நரசிம்ம அவதாரம், எல்லாருக்குமே தெரிஞ்சது, எல்லாரும் வழிபட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம். பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் நம்மளுக்கு தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளுடைய வணங்குறதுனால, சரிங்களா, ஒரு பக ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர், இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறார். அப்போ பகவானுக்கு எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. சோ இந்த அவதாரம் பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம். அஞ்சாவது வாமன அவதாரம், அடுத்த பரிணாம வளர்ச்சி. நரசிம்மர் பாத்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமா இருந்தாரு. அடுத்தது வாமன அவதாரம் பாத்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனா அவதரிக்கிறார். சரிங்களா? குட்டையான மனிதனா அவதரிச்சுட்டு தன்னோட காலடியாலேயே இந்த உலகத்தை அளக்கிறார். மூணு அடியால உலகத்தை மொத்தமா அளந்துட்டார். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது. அப்போ குட்டைய மனிதன் ஆயாச்சு, அப்புறம் சமைச்சு சாப்பிடணும். சரிங்களா? ஸோ விலங்குகளை வேட்டையாடுறது, ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம். ராம அவதாரத்தில் என்ன பண்றார்? அடுத்து திருமணம் போகணும் பார்த்தீங்களா? திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும், ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார். அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம். ஒரு பலமிக்க மனிதனா இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும், ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதாரத்தை காட்டியிருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சரியா? கம்சனை துவம்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம். பத்தாவது கல்கி அவதாரம் சொல்லுவோம். கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்துல இப்போ நம்ம இருக்கோம், இது கலியுகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கலியுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும், பத்து மாசத்துல குழந்தை பிறக்கும் அப்படின்ற கதை இல்லைங்க. சரிங்களா? பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருன்னா இன்ட்டு நாலுன்னும் போது அது கிரேதா யுகம்னு சொல்லுவாங்க. அப்ப கிரேதா யுகத்துல நாலு அவதாரம், ஃபர்ஸ்ட் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு. அடுத்தது திரேதா யுகம். திரேதா யுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள். அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போகும்போது திரேதா யுகம்னு சொல்லிட்டு. அடுத்தது துவாரபாக யுகம். துவாரபாக யுகம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இன்ட்டு ரெண்டு வருடங்கள், இது துவாரபாக யுகம்னு சொல்லுவாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள். இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது ஆண்டு தான் இருக்கும். பகவான் எப்போ அவதரிப்பார் தெரியுங்களா? இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில் இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார். இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம். அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த கலியுகம்ல தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கலியுக காலத்துல இப்போ ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா, இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம். இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருட்களும் சமைச்சு சாப்பிடணும். சரிங்களா? இந்த விஷயங்கள். மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது. சரிங்களா? அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. சரிங்க, இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு பண்ணா நம்ம தழு போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம், சனிக்கிழமை ஏன் அந்த மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனாதான் அந்த பஸ்ல இருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும். நம்ம இப்போ கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர்ல போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் வழியா போயிட்டு எப்படி சுத்திட்டு போறதுக்கும் போகலாம். பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும். நம்ம எந்த காரியமா போறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும். அதனால நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல. ஏன்னா ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப் தான் வரணும் சீனியாரிட்டி படியா. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்திருக்கிறார். தேவர்கள் முதல் சனிக்கிழமையில பகவானுக்கு அவர் பிரம்மோற்சவம். சரிங்களா? திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம். சரிங்களா? அதனால பிரம்மோற்சவம் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வாரம். சரிங்களா? அப்போ ஸ்டார்ட் ஆயிடும். இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு. சரிங்களா? அடுத்து கீழே இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்துருக்காங்க. மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக, நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில் ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையை வாங்கி, சரிங்களா, அதில் பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு. இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம், எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம். பட் இதெல்லாம் வந்து பழங்காலமாக தொடர்றதுனால நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்க மூலியமா அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க. இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிரும். சரிங்களா? அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம். பகவானை ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம். பட் மூன்றாவது வாரம் செய்யும் போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம்? அன்னைக்கு மறக்காம புளியோதரை, சக்கரை பொங்கல், பால் பாயாசம். சரிங்களா? இது மூணும் முக்கியமான விஷயம். அடுத்து மெதுவடை கண்டிப்பா செய்யுங்க. அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது, ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்தை பண்ணுங்க. சரி, எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில பத்து ஐம்பதுல இருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள. சரிங்களா?
இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் வந்து அசதியாக தூங்கிட்டேன், இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு what ever நான் மெடிசன் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சரிங்களா பகவானை நீங்கள் வழிபடலாம். பகவானை வழிபட்டு முடிச்சுட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதே போல் அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்டாக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம். சரிங்களா? இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க, இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்துக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். கடகராசி அன்பர்கள்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனப்பக்குவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லலாம். சரிங்களா? இவங்க மனசு வச்சா எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துரும். இவங்க வீட்டின் இன்கேஸ் பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வீட்டோட தேவதை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆண்களாக இருந்தால் வீட்டின் அரசுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க மூலியமா இவங்க இருந்தாலே அந்த வீடு சுபிக்ஷமா இருக்கும். இவங்க என்ன திங்க் பண்றாங்களோ அந்த வீட்டில் அந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டாலே போதும். யாராவது வீட்டை கடகராசி இருக்காங்கன்னா அவங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்தினாலே அந்த வீட்டில் அடுத்த சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு இவங்களோட வருமானம் சார்ந்த விஷயங்கள் சூப்பராக அமைய போகுதுங்க. படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போகக்கூடிய ஒரு அமைப்பு, பாஸ்போர்ட் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு சரிங்களா இந்த வாக்கு சாதுரியம்ன்றது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் ரொம்ப பேசாதீங்க கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்கள் நிறைய விஷயத்தை வெளியே சொல்ல வேண்டாம். உங்களோட ரகசியங்கள் பாதுகாக்கப்படாது. நீங்க யாராவது நம்பிக்கை சொல்லியிருப்பீங்க, அந்த விஷயம் தான் முதல்ல வெளிப்படும். சரிங்களா? ஸோ இது மூலயமா ஒரு சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் திகழ போகிறதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த காசிப்ஸ், ஸோ நீங்களும் எதுவும் பேச வேண்டாம், யாருக்கும் எதுவும் ரகசியம்னு சொல்ல வேண்டாம். சரிங்களா? இந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துங்க. உங்களோட ஏழாம் அதிபதி சரிங்களா, கடகராசியின் ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா எங்க இருக்கார்? உங்களோட ஒன்பதுல இருக்கார். இது வரைக்கும் ரொம்ப தொல்லையா இருந்த கணவனோ மனைவியோ இப்ப என்ன பண்ண போறாங்க? உங்களுக்கு பணிவிடை செய்ய போறவங்களா மாற போறாங்க. சொல்லிட்டேன்ல, நீங்க ராஜாவோ ராணி மாதிரி இருப்பீங்கன்ட்டு. அவங்க எல்லாமே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? நீ சொன்னீங்கன்னா ஆமாம் சார், நீங்க சொன்னீங்கன்னா ஆமாம்மா பண்ணிடுறேன். இது போல மாறக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்கு? இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கு. மேலும் உங்களின் நண்பர்கள் மூலமாக சிறிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஏதாவது உதவின்னு கேட்டீங்கன்னா உங்க நண்பர்கள் உடனே செய்யக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்தில் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்களா? உங்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் நான்வெஜ் சரியா, அசைவ உணவுகளை தவிர்க்கணும். இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்க்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் சொல்லுவாங்கல்ல, இந்த பீஸா, பர்கர், சமோசா, இது போல மைதால செய்த உணவுகள், இது எல்லாத்தையும் தவிர்க்கணும். சரிங்களா? இது தவிர்க்கும் போது உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழல் ஏற்படும். அசைவத்தை தவிர்த்துருங்க இந்த புரட்டாசி மாதம் கடகராசி அன்பர்கள். சரிங்களா? மீன் சாப்பிட்டீங்கனாலும் அது ஒவ்வாமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். உங்களோட வயிறு சார்ந்த பிரச்சனைகள், சரிங்களா, இடுப்பு பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க கூடும். ஒரு அலர்ஜி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு இந்த நான்வெஜ். சரிங்களா? அசைவ உணவு மூலமாக ஒரு அலர்ஜி ஏற்படக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா இந்த கன்னிராசி, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் சஞ்சரிச்சிருக்கிற புத பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாங்க. அப்ப என்ன ஆகும், உங்களோட தந்தை சார்ந்த விஷயங்கள், உங்களோட முயற்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸாக கொடுக்கும். உங்க தந்தை உங்களுக்காக ஒரு ஸ்டெப் வச்சாருன்னா அவருக்கு அது சக்சஸாக முடியும், உங்களுக்கு அது சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்காக ஒரு முயற்சி எடுப்பார் அவர். சரிங்களா? அடுத்தது நீங்க உங்களோட இஷ்ட தெய்வம், சரிங்களா, இஷ்ட தெய்வம் கடல் சார்ந்த இஷ்ட தெய்வங்கள் நீங்க வணங்கினா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். திருச்செந்தூர் முருகன், சரிங்களா, கடகராசிக்கு திருச்செந்தூர் முருகன் வழிபாடு சிறப்பை தரும். இந்த புரட்டாசி மாதத்தில் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க திருச்செந்தூர் போய் தான் முருகனை வழிபடணும் அப்படின்றது முக்கியமான விஷயம். என்னால் அவ்வளவு தூரம் போக முடியாது, உங்களோட பொருளாதாரம் இல்லை உங்களோட வயது காரணமாக, சரிங்களா, உடல்நிலை காரணமாக போக முடியலன்னா திருச்செந்தூர் முருகனோட புகைப்படம், அந்த போட்டோ இருக்கும் பாருங்க, அந்த போட்டோ வீட்டில் இருந்துச்சுன்னா பிரேம் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா மொபைலில் ஒரு ஸ்க்ரீனர்வா வச்சுக்கோங்க. வச்சுட்டு தினமும் காலை எழுந்ததும் அவர்கிட்ட ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு உங்களோட விஷயங்கள் என்னென்ன நடக்கணும், இன்னைக்கு என்னென்ன ப்ரேயர்ஸ் வச்சிருக்கீங்க, இன்னைக்கு எதெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்க தெளிவாக சொல்லும் போது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? இது வரைக்கும் சண்டை போட்டிருந்த அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்றா சேரக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல அமைய போகுது. சரிங்களா? நீங்க ஏதாவது விஷயங்கள், சரிங்களா, இந்த முஸ்லிம் அன்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட மன விரோதம் எதுவும் வளர்த்து கொள்ள வேண்டாம். மாற்றுத்திறனாளிகள், மாற்று மொழி பேசக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, சரிங்களா, அவங்க கிட்ட நீங்க எந்த விதமான முரண்பாடுகளும் செய்ய வேண்டாம். அவங்களுக்கு என்ன நடக்கணுமோ என்ன கொடுக்கணுமோ அதை நீங்க கொடுத்துருங்க. மேலும் அவர்களின் மூலமாக சிறிய தொந்தரவுகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரரா இருப்பாரு, சரிங்களா, அவர் சின்ன ஒரு ஏதாவது பிரச்சனை பண்ணுவார் சான்சஸ் உண்டு. அதனால அவங்க கூட எதுவும் வாக்குவாதம் வேண்டாம், சரின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுங்க.
மேலும் உங்களுக்கு சிறப்பான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு சொல்லியிருந்தேன், அந்த விஷயங்களை செய்யுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யாராவது உங்களோட ரிலேஷன்ஸ் அண்ணன் தம்பி யாருக்காவது லெதர் பர்ஸு, சரிங்களா, இந்த பணம் வைக்கக்கூடிய பர்ஸ் பாருங்க, லெதர் பர்ஸ் வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது என்ன ஆகும், வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படும். இல்லை நீங்களே கூட ஒரு லெதர் பர்ஸ் ஒன்று வாங்கிட்டு உங்கள் பீரோவில் வச்சுட்டு அதில் ஒரு பணம் போட்டு வைங்க, உங்களுக்கு அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா வருமானம் இரட்டிப்பாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது நீங்கள் அதையே வணங்கலாம், லெதர் பர்ஸே நீங்கள் வணங்கிட்டு வரலாம். எனக்கு இது வேணும்னா அந்த காசு வந்துடும் அன்னைக்கு. அதுக்கான வழிமுறைகள் அந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு சரிங்களா முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்காத சான்சஸ் உண்டு. அதனால பிளான் பண்ணிட்டு அந்த விஷயங்களை செய்யுங்க, உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக கிடைக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.